இதுதான் ஐயா சோஃபியா மசூதி அல்லது தேவாலயம், எப்படி வேண்டுமானாலும் சொல்லிக்கொள்ளலாம். இஸ்தான்புல் நகரத்திற்கு சுற்றுலா பயணியாக வரும் யாருமே இதை பார்க்காமல் திரும்ப மாட்டார்கள். அந்தளவு உலக பிரசித்தி பெற்ற இடம் இந்த ஹாயா சோஃபியா. முதலில் இந்த பெயரை எப்படி உச்சரிப்பது என்பது பலருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆங்கில உச்சரிப்பின்படி ஹாகியா சோஃபியா என்று பிழையாக உச்சரிப்பீர்கள். உண்மையில் இதை ஐயா சோஃபியா என்றான் சொல்ல வேண்டும். இது உண்மையில் ஒரு கிரேக்க மொழி சொல். கிரேக்க மொழியில் ஐயா என்றால் புனிதமானது என்று அர்த்தம். உதாரணத்திற்கு புனித அந்தோணியார் என்றால் ஐயா அந்தோணி என்று தான் சொல்ல வேண்டும். சோஃபியா என்றால் கிரேக்க மொழியில் அறிவு, ஞானம், புத்தி கூர்மை என்று அர்த்தப்படும். துருக்கி மொழியிலும் ஐயா சோஃபியா என்று தான் அழைப்பார்கள். இது ரோமர்கள் காலத்தில் கட்டப்பட்டது. அப்படியானால் நினைத்து பாருங்கள், இது 2000 ஆண்டு கால பழமையான தேவாலயமாக இருக்க வேண்டும். ஆனால் 2000 ஆண்டு காலமாக இதே கட்டிடம்தான் இருக்கின்றது என்று சொல்ல முடியாது. அநேகமாக 1000 ஆண்டு கால பழமையாக இருக்கலாம். ஏனென்றால் ரோம சாம்ராஜ்யம் இருந்த காலத்திலேயே இது 2 தடவைகள் அழிக்கப்பட்டு திரும்பவும் புதிதாக கட்டப்பட்டிருக்கிறது. ஒரு தடவை இந்த நகரத்தில், அதாவது கான்ஸ்டான்டினோபிள் என்று அழைக்கப்படும் ரோம சாம்ராஜ்யத்தின் தலைநகரத்தில் ஏற்பட்ட மக்கள் எழுச்சி காரணமாக பல கட்டிடங்கள் அடித்து உடைக்கப்பட்டன. அவற்றில் இந்த தேவாலயமும் ஒன்று. பிறகு அதை புதிதாக கட்டியிருக்கிறார்கள். இன்னொரு தடவை நிலநடுக்கத்தால் உடைந்து விழுந்து மீண்டும் கட்டி எழுப்பப்பட்டதாகவும் வரலாறு கூறுகின்றது. 15ஆம் நூற்றாண்டில் ஓட்டோமான் படைகளினால் இந்த நகரம், அதாவது அன்று கான்ஸ்டான்டினோபிள் என்று அழைக்கப்பட்ட இந்த நகரம் கைப்பற்றப்பட்ட பின்னரும் இந்த கட்டிடத்துக்கு எந்த சேதமும் விளைவிக்கவில்லை. துருக்கி சுல்தானும் அவரது படையினரும் இஸ்லாமியர்களாக இருந்த போதிலும் இந்த கிறிஸ்தவ தேவாலயத்தின் அழகையும் பிரமாண்டத்தையும் கண்டு வியந்திருக்கிறார்கள். அதனால் அவர்கள் இந்த கிறிஸ்தவ தேவாலயத்திற்கு எந்த கெடுதலும் விளைவிக்காமல் அதை அப்படியே பேணி காத்து வந்திருக்கிறார்கள். அதனால் தான் இன்றைக்கும் நாங்கள் அங்கே சென்று அந்த காலத்தில் இந்த தேவாலயம் எப்படி இருந்திருக்கும் என்பதை நேரில் பார்த்து ரசிக்கக்கூடியதாக இருக்கிறது. இன்றைய நவீன இஸ்தான்புல் நகரத்தின் தென்மேற்கு பிரதேசத்தில் கிட்டத்தட்ட யாழ் குடாநாடு மாதிரி தோற்றமளிக்கும் ஒரு இடத்தில்தான் பண்டைய ரோம சாம்ராஜ்யத்தின் தலைநகரம் அமைந்திருந்திருக்கிறது.
அந்த குடாநாட்டு பகுதியின் முனையில்தான் இந்த Hagia Sophia தேவாலயமும் ரோமர்கள் காலத்து கட்டடங்களின் எச்சங்களும் காணப்படுகின்றன. இந்த Hagia Sophia தேவாலயத்திற்கு அல்லது மசூதிக்கு சுற்றுலா செல்ல விரும்புகிறவர்களுக்கு ஒரு சில குறிப்புகளை கூற வேண்டும். இந்த கட்டடத்தின் முன்பகுதியில் ஒரு வரிசை போய்கொண்டிருக்கும். ஆனால் அது இங்கு தொழுகை நடத்த வரும் இஸ்லாமிய மத நம்பிக்கையாளர்களுக்கான ஒரு வரிசை. ஓட்டோமான் காலத்திலிருந்து கடந்த 500 வருடங்களாக இன்றைக்கும் பயன்பாட்டில் இருக்கும் மசூதி என்பதால் அங்கே தொழுகை நடத்த விரும்புகிறவர்கள் அந்த வரிசையில் நின்று உள்ளே சென்று தொழுகை நடத்திவிட்டு வரலாம். ஏனைய சுற்றுலா பயணிகள் வலது புறமாக கட்டிடத்தை சுற்றி செல்ல வேண்டும். அங்கேதான் டிக்கெட் எடுக்கும் இடமும் இருக்கிறது. ஆனால் இதை பார்வையிடுவதற்கான கட்டணம் மிக மிக அதிகம். 50 யூரோக்கள் அல்லது 50 டாலர்கள் வரையில் இந்த கட்டணமாக வசூலிக்கிறார்கள். உள்ளே நுழைய விரும்புகிறவர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவித்தல். நீங்கள் நீளமான கால்சட்டை அல்லது பாவாடை அணிந்து கொண்டுதான் உள்ளே செல்ல முடியும். கால் முழுவதும் மறைப்பது மாதிரி உடுப்பு அணிந்திருக்க வேண்டும். ஷோர்ட்ஸ் அல்லது குட்டை பாவாடை அணிந்து கொண்டு உள்ளே செல்ல அனுமதிக்க மாட்டார்கள். ஆனால் சில நேரம் விதிவிலக்காக விட்டு விடுவார்கள். சுற்றுலா பயணிகள் படிகளில் மேலே ஏறி சென்று மேல் மாடியில் இருக்கும் பல்கனி மாதிரியான ஒரு இடத்திலிருந்து இந்த கட்டடத்தை உள்புறத்தை அழகாக பார்த்து ரசிக்கலாம். இந்த தேவாலயத்தை ஓட்டோமான் துருக்கியர்கள் கைப்பற்றிய நேரம் இந்த தேவாலயத்தின் கூரையில் வரையப்பட்டிருந்த இயேசு கிறிஸ்துவின் படங்கள் மற்றும் தேவதூதர்களின் படங்கள் ஆகியவற்றை பெயிண்ட் அடித்து அழித்திருக்கிறார்கள். ஏனென்றால் இஸ்லாமியர்கள் கடவுளின் சிற்பத்தையோ அல்லது படத்தையோ வழிபட மாட்டார்கள். ஆனால் அவர்களும் எல்லாவற்றையும் அழிக்கவில்லை. சில இடங்களில் அப்படியே விட்டுவிட்டார்கள். அவற்றை நீங்கள் இங்கே இப்பொழுதும் பார்க்கலாம். குழந்தை இயேசு, கன்னி மரியாளின் திருவுருவப் படங்களை இப்பொழுதும் நீங்கள் அங்கே சுவரில் வரைந்திருப்பதை பார்த்து ரசிக்கலாம். இந்த இடத்தில் இயேசு கிறிஸ்துவின் முழுமையான ஓவியமும் அப்படியே இருக்கின்றது. அதை அவர்கள் அழிக்கவே இல்லை. உண்மையில் ஓட்டோமான் துருக்கியர்கள் இஸ்லாமியர்களாக இருந்த போதிலும் ஒரு காலத்திலும் கடும் போக்குவாதிகளாக இருக்கவில்லை. அவர்கள் ஏனைய மதத்தினரை மதித்தார்கள். குறிப்பாக கிறிஸ்தவ மதத்தினரின் வழிபாட்டு உரிமைக்கு மதிப்பு கொடுத்து சகிப்புத்தன்மையுடன் நடந்து கொண்டார்கள் என்றான் சொல்ல வேண்டும்.
அதனால்தான் ரோமர்கள் காலத்தில் கட்டப்பட்ட இந்த தேவாலயத்தையும் கிறிஸ்தவ மத சுவரோவியங்களையும் இன்றைக்கும் நாங்கள் பார்த்து ரசிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த காலத்தில் பலர் தவறாக கருதுவது மாதிரி மன்னர்கள் காலத்தில் எல்லோரும் மதவெறியர்களாக இருக்கவில்லை. வாழ்முனையில் மதம் பரப்பப்பட்டது என்று நினைப்பதும் முழுவதும் சரியான கூற்று அல்ல. சில இடங்களில் குறிப்பிட்ட சில காலங்களில் மதம் மாறாவிட்டால் கொன்று விடுவோம் என்று மிரட்டி பணிய வைத்திருக்கலாம். அதே நேரம் அவரவர் மதத்தை பின்பற்றுவதற்கு சுதந்திரமும் வழங்கியிருக்கிறார்கள். உதாரணத்திற்கு இன்றைய கிரீஸ், செர்பியா, ரொமேனியா ஆகிய நாடுகள் பல நூற்றாண்டு காலமாக ஓட்டோமான் சாம்ராஜ்யத்தின் கீழ் இருந்தன. அவர்கள் நினைத்திருந்தால் அத்தனை பேரையும் வாள்முனையில் முஸ்லிம்களாக மாற்றியிருக்கலாம். ஆனால் அதற்கு பதிலாக அரசு பதவிகள், தொழில் வாய்ப்புகள் அல்லது வரிச் சலுகைகள் கொடுத்து தான் பலரை முஸ்லிம்களாக மதம் மாற்றியிருக்கிறார்கள். அதே நேரம் சுல்தானுக்கு கப்பம் கட்டிவிட்டு கிறிஸ்தவ ராஜ்யங்கள் தனியாக இருப்பதற்கும் சுதந்திரம் வழங்கியிருந்திருக்கிறார்கள். உண்மையில் இவ்வாறு தான் சாம்ராஜ்யங்கள் நிலைநிறுத்தப்பட்டிருக்கின்றன. ஒரு காலத்தில் இன்றைய துருக்கி மற்றும் கிழக்கு ஐரோப்பிய நாடுகளை உள்ளடக்கிய நவீன ரோம சாம்ராஜ்யம் ஒரு கிறிஸ்தவ மதத்தின் சாம்ராஜ்யமாக இருந்தது. அதன் தலைநகரமாக இன்றைய இஸ்தான்புல், அன்றைய கான்ஸ்டான்டினோபிள் இருந்தது. கான்ஸ்டான்டினோபிள் நகரத்தை துருக்கி ஓட்டோமான் படைகள் கைப்பற்றிய பின்னர் ரோம பேரரசு இஸ்லாமிய மயமாகியது. இந்த இஸ்லாமிய ரோம சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தி சுல்தான் என்று அழைக்கப்பட்டார்.